அனைவருக்கும் வணக்கம். முதல்ல தாமதத்திற்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இன்றைக்கு வர முடியாத சூழல் கூட இருந்தது. ஆனா நான் நிச்சயம் எப்படியாவது வந்துடணும். நான் காளிபிரசாத் அவர்களிடம் சொன்னேன், நான் லேட்டா வந்தாலும் பரவாயில்ல, ஒரு 5 நிமிடங்கள் இருந்துட்டா கூட நான் பேசிடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதற்கு 2 காரணங்கள். ஒன்று வந்து ஒரு எழுத்தாளரை அவருடைய படைப்பின் வழியாக மட்டுமே அறிந்து பேசுகிற மிக அபூர்வமான பேச்சு தருணங்களில் ஒன்றாக இது இருக்கிறது. இன்றைக்கு தான் நான் கீரனூர் ஜாகிர்ராஜா அவர்களை நேரில் சந்திக்கிறேன். இன்னைக்கு தான் பார்க்கிறேன் நான். அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து என்னுடைய தோழி இதற்கு ஒரு காரணம். எப்படின்னா, நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது எனக்கு ஒரு தோழி இருந்தாங்க. ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்ட் அவங்க. அவளுடைய உலகம் அப்படிங்கிறது அவளுடைய பால்கனியில நின்று அவ எதை பார்க்கிறாளோ அந்த தெருவினுடைய இந்த முனையும் அந்த முனையும் தான் அவளுடைய ஒரு உலகமாக இருந்தது. அதை விட்டாச்சு அப்படின்னா எங்களோட பள்ளிக்கூடத்துக்கு அவர் வர்ற அந்த தெரு தான் அவளுடைய மொத்த உலகமும். அது பள்ளிக்கூடம் வேற பக்கத்து தெருவுலயே இருந்ததுனால அவளுடைய உலகம் ரொம்ப சுருங்கியது. அவளுடைய ஆசை என்ன அப்படின்னு சொன்னா, எப்படி நம்மளை கல்லூரியில சேர்த்துடுவாங்க, எந்த கல்லூரிக்கு போகணும்னாலும் பஸ்ல தான் போகணும், தானே ஒரு டிக்கெட் எடுக்கணும் கண்டக்டர் கிட்ட, பாளையங்கோட்டைக்கு ஒரு டிக்கெட் அப்படின்னு அவளே கேட்டு சில்லறை கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கணும் பஸ்ஸுல போய் அப்படிங்கிறது அவளுடைய கனவுகள்ல ஒன்னா இருந்தது. ஆனா என்ன ஆயிடுச்சு, 12th முடிக்கும் போது படிக்கும் போதே அவளுக்கு ஒரு நிச்சயம் பண்ணாங்க. 12th லீவுல அவளுக்கு திருமணம் ஆயிடுச்சு. அதன் பிறகு நாங்க ஃபர்ஸ்ட் இயர் போகும்போது அவளுக்கு குழந்தையும் பிறந்துடுச்சு. அதன் பிறகு எங்க 2 பேருக்கும் எந்த தொடர்புமே இல்லை. இப்போ ஒரு 20 வருடங்களுக்கு பிறகு சமூக வலைதளங்கள்லாம் இப்போ இருக்கிற இந்த சூழல்ல ஒரு நாள் என்னுடைய Facebook இன்பாக்ஸுக்கு ஒரு மெசேஜ் வருது. அது வந்து அவருடைய நான் இன்னாரு அப்படின்னு அவ அறிமுகப்படுத்திக்கிறா. அவளுடைய பையனுடைய ஐடியில இருந்து அந்த மெசேஜ் வருது. சொல்றேன், இது என்னுடைய பையனுடைய ஐடி, நான் இன்னாரு, உன்னை எனக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்லாம் கேட்கிறேன். எனக்கு உடனே எனக்கு அவளை மறக்கலாம் முடியாது, அதனால எனக்கு நினைவு இருந்தது. அவளுக்கு நம்பர் வாங்கி பேசினேன். பேசும்போது அவர் ஒரு விஷயம் சொல்றா. அவ திரும்ப திரும்ப அவ வந்து ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருக்கா. என்ன அப்படின்னு சொன்னா, நான் அவள்கிட்ட கேட்கிறேன், உன்னுடைய போட்டோ அனுப்பு அப்படிங்கிற. அவ சொல்றா, உன்னுடைய குழந்தைங்களுடைய போட்டோ எல்லாமே நான் பாக்குறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நான் சொன்னேன், உன்னுடைய போட்டோ அனுப்பு, எவ்வளவு வருஷம் ஆச்சு உன்னை பார்த்து, ஒரு ஃபேமிலி போட்டோ அனுப்பு அப்படின்னா இது வரைக்கும் அவ அனுப்பல. அது மட்டும் இல்ல, அவ சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, 40 வயசு ஆயிடுச்சு, அவ்வளவுதானே வாழ்க்கை, இதுக்கு மேல என்ன இருக்கு. இதை அவ திரும்ப திரும்ப சொன்னதும் நான் கேட்கிறேன், ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்கிறேன். 40 வயதில் அவ ஏன் அவளுடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு சொல்றதுக்கான அத்தனை காரணங்களும் இருந்தன. என்ன காரணம்னா, அவளுக்கு உடல் இருந்தா அத்தனை பிரச்சனை இருக்குது. 2 பசங்க இருக்கிறாங்க, பெரிய பையங்க இருக்கிறாங்க. அதுல பெரிய பையனே அடுத்த வருஷம் வேலைக்கு போக போறான், அந்த நிலையில இருக்கான். அவ சொல்றா, அவ்வளவுதானே வாழ்க்கை, இதுக்கு மேல என்ன இருக்கு அப்படின்னு ஒரு இடத்துக்குள்ள போறா.
ஏன் அப்படின்னா, அவளுடைய உடல்ல வந்து அவ்வளவு உபாதைகள் இருக்கு. அந்த உடல் உபாதைகள் எல்லாமே எதனால வந்ததுன்னு மருத்துவர் சொல்றாருன்னா, அவ வந்து 40 வருட காலங்களாக தொடர்ந்து அரை மணி நேரம், 1 மணி நேரம் கூட வெயில்ல நின்னதே கிடையாது. நான் சொல்றேன், உங்க வீட்டு மொட்டை மாடியில இருக்கும்ல, இப்பவாவது போய் நில்லு. இல்ல நிக்க முடியாது. எங்க வீட்டுல வந்து எங்க மாமியார் சத்தம் போடுவாங்க. சரி கொஞ்ச நேரம் வீட்டு வாசல்ல நில்லு. ஐயையோ அதெல்லாம் நிக்க முடியாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சவ, தன்னுடைய 20 வருட கால வாழ்க்கையில தனக்கு இருந்த அழுத்தங்கள்லாம் ஒவ்வொன்னா அவ வந்து சொல்றா. சொல்லிட்டு அவளுக்கு இருக்கிற அது ஒரு குற்ற உணர்வு இருக்குல்ல, ஐயோ என்னுடைய வீட்டுல என்னுடைய கணவர், என்னுடைய அப்பா அம்மா பார்த்து திருமணம் செய்து வச்சாங்க, என்னுடைய கணவர் இருக்கிறாரு, என்னுடைய குழந்தைங்க பிறந்துட்டாங்க, என்னை சுற்றி ஒரு சமூகம் இருக்குது, இவர்களெல்லாம் கொடுத்த ஒரு அழுத்தம் அப்படின்னு சொல்ல வந்தவ ஒவ்வொரு தடவையும் அந்த சொல்லக்கூடாதுங்கிற ஒரு குற்ற உணர்வுல அமைதியாயிடுவா. அப்ப நான் அவளுக்கு சொல்ல விரும்பியது என்ன அப்படின்னு சொன்னா, எல்லா என்னுடைய யூடியூப் சேனல் வீடியோஸையும் அவ வந்து பாத்துடுறா. அப்ப நான் அவளுக்கு சொல்ல விரும்புறது என்ன அப்படின்னு சொன்னா, நீ இத்தனை நாள் அழுத்தமா வச்சிருந்தேல்ல, அது உன்னுடைய அழுத்தம் மட்டுமல்ல, நீ சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேல்ல, அதை உன்னுடைய சார்பாக சிலர் சொல்லிக்கொண்டே இருக்காங்க, அவர்கள் எழுதி கொண்டும் இருக்கிறார்கள். அந்த எழுத்தில் மிக முக்கியமானவராக திரு கீரனூர் ஜாகிர்ராஜா இருக்கிறார் அப்படிங்கிறத நான் அவகிட்ட சொல்லணும். அவ இந்த புத்தகத்தை வாங்கி படிக்க போறது இல்லை. ஆனாலும் கூட தன்னுடைய வாழ்க்கையை, தன்னுடைய வாழ்க்கை சூழலை ஒருவர் திரும்ப திரும்ப எழுதி கொண்டே இருக்கிறார் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியணும் அப்படிங்கிறது என்னுடைய விருப்பம். தேய்பிறை இரவுகளின் கதைகள் அப்படிங்கிறது டிசம்பர் மாதத்திலேயே ஒரு முறை இந்த நிகழ்வு வைக்கப்பட்டு இயற்கை சூழலால தள்ளி தள்ளி போய் இப்ப நடக்குது. ஆனா மிக சரியான சமயத்துல அந்த தேய்பிறை இரவுகள் குறித்து நான் பேசுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்பு முழுக்கவுமே ஒரு ரமலான் காலத்தில் நடந்த கதைகளாக இருக்கின்றன. அது ஒரு தொடர்பு வந்து இந்த முழு கதைகளிலும் தொடர்பு இந்த புத்தகங்களிலுமே இருக்குது. இப்பொழுது வந்து ரமலான் நோன்பிற்கான ஒரு காலமும் கூட. இப்போ மிக பொருத்தமாக இருக்கிறது இந்த நேரத்துல இந்த புத்தகத்தை பற்றி பேசுவது. இந்த புத்தகத்துல வந்து எத்தனையோ இந்த கதை நல்லா இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பேசுறதை கடந்து மொத்தமாக இந்த தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிற பெண் மையமிட்ட கதாபாத்திரங்கள் தான் எனக்கு பேசணும் அப்படின்னு தோணுது. நிறைய பெண் கதாபாத்திரங்கள் வந்துகிட்டே இருக்காங்க ஒவ்வொரு கதைகள்லையும். அதுல எனக்கு ரொம்ப பிடித்த சில பேர்ல மாரியம்மாள்னு ஒரு கதாபாத்திரம் பற்றி எழுதியிருக்கிறாங்க. இந்த கதையை முதல்ல வாசிக்கும் போது ஒரு தேய் வழக்கான கதை, ஒரு கிளீஷையாக இருக்கிற ஒரு கதை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணும். ஆனா ஏதோ ஒரு புள்ளியில அந்த மாரியம்மாள் வந்து என்னை ரொம்ப ஈர்த்துக்கிட்டே இருந்தாங்க. அந்த மாரியம்மாள் வந்து அப்பா அம்மா இல்லாத ஒரு பெண். அவளுக்கு வந்து சின்ன பொண்ணு தான் அவ, ஒரு 7-8 வயசு தான் இருக்கும். அவளுக்கு ஃபாத்திமா அப்படிங்கிற ஒரு பெண்ணோட ஒரு நட்பு உருவாகுது. இவ வந்து தன்னுடைய இதை பத்தி, தன்னுடைய வாழ்க்கையை பத்தி, தன்னுடைய மார்க்கத்தினை பத்தி இவ சொல்லிக்கிட்டே இருக்கா. இவ வந்து கோயில்களை பத்தி சொல்றா, சாமிகளை பத்தி சொல்றா. இரண்டு பேரும் பரஸ்பரம் பேசிக்கிறாங்க.
இப்ப இவளுக்கு வந்து என்னன்னா நோன்புலாம் வைப்பாங்க அப்படின்னு உடனே அவளுக்கு ஆசையா இருக்குது, தானும் நோன்பு வைக்கணும்னு ஆசையா இருக்கு. இப்ப ஃபாத்திமாவுக்கு என்ன ஆகுதுன்னா, இவ ஏதாவது செய்யறாளே, இவளுக்கு பதிலுக்கு நாம எல்லாரும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறா. உடனே மாரியம்மாள் என்ன பண்றா, நீ வா என் கூட கோயிலுக்கு வான்னு கூட்டிட்டு போயிடுறா. கோயிலுக்கு போனா அங்க வந்து பூசாரி திருநீர் வச்சு விட்டுறாரு. வீட்டுக்கு வந்தா அவளுக்கு பயங்கர அடி கிடைக்குது. திருநீர் வச்ச இடத்துல ஒரு சூடு போடுறாங்க. இது வந்து ஒரு ஒரு இந்த கதையின் உள்ள ஒரு அடுக்கு. இதற்கு பிறகு இன்னொரு அடுக்கு வருது. அந்த பெண் வந்து நோன்பு வைத்து அந்த பள்ளிவாசல் வாசல்ல போய் நிக்கிறதுங்கிறது இன்னொரு அடுக்கு. இப்போ கதையினுடைய முடிவெல்லாம் நம்ம சொல்ல போறது இல்லை. எந்த கதைகளுக்கும் முடிவு ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனா சொல்லிட்டு போற அந்த விதம், அத்தனை லேயரோட அவர் சொன்ன விஷயம், அதுல எனக்கு மாரியம்மாள் மேல ஒரு பெரிய ஒரு ஈர்ப்பே வந்தது. இது மாதிரியான ஒரு இன்னோசன்டான பெண்கள், அப்பாவியாத்தனமான பெண்கள் வந்து இவருடைய கதைகள் எல்லாத்துலயுமே வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதுல ரொம்ப எனக்கு மனதிற்கு நெருக்கமான இந்த தொகுப்புல எனக்கு ரொம்ப பிடித்த கதை அப்படிங்கிறது குடமுருட்டி ஆற்றின் கரையிலே. இந்த கதை வந்து எத்தனை லேயர்ஸ் இருந்தது இந்த கதையில அப்படின்னு நான் அதை 2-3 தடவை நான் இந்த கதையை நான் வாசிச்சேன். முதல் தடவை தொகுப்பு வாங்கும் பொழுது அப்போ வாசித்தது. பிறகு காளிபிரசாத் அவர்கள் இதுக்காக பேசணும்னு சொல்லும்போது டிசம்பர் மாதத்தில் ஒரு முறை வாசித்தது. அப்புறம் திருப்பி இப்பொழுது வாசிச்சது. என்னமோ இந்த கதை இந்த தொகுப்புல வந்து திரும்ப திரும்ப எனக்கு ரொம்ப பிடித்த ஒரு கதையாக இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு வந்து இந்த திருமணத்திற்காக பெண் ஆண் பார்ப்பாங்கல்ல, அது பண்ற ஒரு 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 பெண்ணினுடைய ஒரு கதை. அவங்க வந்து இந்த துப்பு சொல்றதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஊர்கள்ல. எந்த வீட்டுல வந்து ஒரு மணமகன் இருக்கிறாங்க, இன்னொரு வீட்டுல எந்த மணமகள் இருக்கிறாங்க, கல்யாணம் ஆகாத பெண் இருக்கிறாங்க அப்படின்னு ஒருத்தங்களுக்கு தெரியும். அவங்க வந்து இன்னைக்கு மேட்ரிமோனி பண்றத அப்போ வந்து இந்த துப்பு சொல்றவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படியான ஒரு பெண் தான். அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆகல. அந்த திருமணமாகாம அவளுக்கு வந்து வயதெல்லாம் கடந்து ஒரு முதிர்கன்னியாகவும் கடந்து கொஞ்சம் வயதான ஒரு பெண்ணாக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட ஒரு ஆல்பம் இருக்கு. அந்த ஒரு ஆல்பம் முழுக்க திருமணமாகாத ஆண்களினுடைய புகைப்படங்களும், இன்னொரு ஆல்பத்துல திருமணமாகாத பெண்களின் புகைப்படங்களும் இருக்கு. அதை அவங்க வீட்டு அலமாரியில வச்சிருக்கிறாங்க. இந்த இடம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த அலமாரியில் இருக்கிற அந்த ஆணும் பெண்ணும் இரவுகள்ல வந்து அந்த ஆல்பத்துல இருந்து வெளியில வந்து ஊர் உலா போறாங்க. ஊர் உலா போய் அதை பற்றியான ஒரு டீட்டெயில் சொல்லிட்டு இரவுல போய் அந்த அந்த புவா அவங்க தான் அந்த மேட்ரிமோனியல் வேலை பார்க்குறவங்க, துப்பு சொல்றவங்க, அவங்க போய் அவங்கள்ட்ட போய் கெஞ்சுறாங்க. இங்க பாரு, இரவுகள்ல அந்த ஆல்பத்துல உள்ள அந்த பீரோ முன்னாடி நின்று அவங்கள்ட்ட பேசுறாங்க. நைட்டெல்லாம் வெளியில போகாதீங்க, அது ரொம்ப தப்பு, இப்படிலாம் அலையக்கூடாது, சரியா, எல்லாரும் வீட்டுக்குள்ள இருங்க அப்படின்னு சொல்ற அந்த இடம். அதற்கு பிறகு அந்த வீட்டிலேயே இருக்கிற ஒரு பெண்ணினுடைய ஒரு மனது, இந்த கதைக்கும் முடிவு எனக்கு அவ்வளவு முடிவு அல்ல கதை எல்லா கதைக்குமே. ஆனா அந்த போகிற போக்கில் அவர் வந்து ஒவ்வொரு விஷயமா அடுக்கிட்டே போறாங்கல்ல. ஒரு கதை என்பது இவருடைய தொகுப்பில் அல்லது பொதுவாகவே இவர் எழுதுவதில் ஆரம்ப காலத்தில் அவருடைய எழுத்துக்கள்ல பார்க்கும்பொழுது அது ஒரு ஒற்றை லேயரா இருக்கிறத பார்க்க முடியுது. கதை ஆரம்பிச்சு அந்த இடத்துல போய் நிற்கும். ஆனா நான் நினைக்கிறேன் போக போக அவர் எழுதும் பொழுது ஒரு கதைக்குள்ளேயே அத்தனை அடுக்குகளை வந்து அவர் வச்சுட்டே போறாரு. அதுல ஒரு முக்கியமான கதையாகத்தான் எனக்கு குடமுருட்டி ஆற்றின் கரையில் கதை எனக்கு தோணுது. இன்னொரு கதை, அது எப்பவுமே வந்து நம்ம வந்து ஒரு கதை எழுதும்போது ஒரு சின்ன ஒரு தயக்கம் சில இடங்கள்ல வரும். எழுதி கொண்டிருக்கும் பொழுதே அதை தாண்டுவது வந்து நம்ம சொல்ல வர்ற கருத்துலயோ நம்ம சொல்ல வர ஒரு விஷயங்களையோ நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு பிடிமானம் இருக்கும், அது சரிதான்னு தோணும். ஆனா அப்படியே அந்த சரிதான் அப்படிங்கிறத எழுத முடியாத ஒரு சில சூழல்கள் வரும். ஆனா அதை அவர் கடக்கிறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்படியான ஒரு கதையா தான் நான் ஆண் பொம்மை கதையை நான் பாக்குறேன். இப்போ அந்த கதையில் வந்து ஒரு பெண், அவளுக்கு தன்னுடைய அவங்க வந்து அந்த பெண்ணுடைய கணவன் அவங்களுக்கு சரியா அமையல. திருமணம் ஆன பிறகு அவர் வந்து வேலைக்கு போகல. இந்த பெண் வந்து ஒரு மௌலவியினுடைய மகளாக இருப்பதால அங்க உள்ள மதராசால அரபி சொல்லி கொடுக்கிற ஒரு வேலை கிடைக்குது. அதுல இருந்து சொற்ப வருமானம் தான் கிடைக்குது. அந்த வருமானத்தையும் கொஞ்சம் சேர்த்து வைத்து குரானினுடைய பக்கங்கள்ல அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இவருடைய கணவனுடைய வேலை என்ன அப்படின்னா, காலையில எந்திரிக்கிறது, அத்தர் பூசிக்கிறது, தன்னுடைய மகனை அழைத்து கொண்டு போய் இருக்கிற சொற்ப பணத்துக்கு அவன் எந்த பொம்மையை கை காட்டுறானோ அந்த பொம்மையை வாங்கி கொடுக்கறது, வீட்டுக்கு அழைச்சிட்டு வர்றது, அவனை வீட்டுல விட்டுட்டு போய் சீட்டாடுறதுக்கு போறது. இதுதான் அவருடைய வேலையாக இருக்குது. அப்ப இந்த பெண்ணுக்கு வந்து எத்தனை தடவை சொல்றது, அல்லது சொல்லாம முடியல, ஒரே தயக்கமா இருக்கு, எப்படி அவரை அணுகிறது, வீட்டுல பணம் இல்லைங்கிறத சொல்ல முடியல, சொன்னா பிரச்சனையாகுது. அவருடைய ரொம்ப ஒரு குரூரமாக அவர் சில விஷயங்கள் அந்த பெண்ணுக்கு செய்யறாரு. அடிக்கல, அவளுக்கு ரத்தம் வர்ற அளவுக்கு அவளுக்கு எந்த வன்முறையும் செய்யல. ஆனா மிக மோசமான அவளை உளவியல் அளவில தாக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் அவர் செய்யறாரு. அவள் வந்து தொழுகைக்கு தயாராகும் பொழுது நீ இப்ப என் கூட வந்தே ஆகணும், என் கூட நெருக்கமா இருந்தே ஆகணும்னு அவர் அழைக்கிறாரு. இது மாதிரியான அவளால் தாங்கிக் கொள்ள முடியாத பல அழுத்தங்களை அவருக்கு தர்றாரு. என்ன பண்றதுன்னு அவளுக்கு தெரியல. இப்போ அவ வந்து ஒரு முடிவு எடுக்கிறா, இனி அவரோட வாழ வேண்டாங்கிற ஒரு முடிவு எடுக்கிறா. இது ரொம்ப சின்ன கதை. அவ வந்து நாகூர் தர்காவிற்கு போறா. இந்த டிராவல் அங்க என்ன நடக்குது அப்படின்னு சொன்ன இடம் இது உண்மையாகவே ஒரு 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 கத்தி மேல நடக்கிற மாதிரியான ஒரு கதையாகத்தான் எனக்கு பட்டது தொடர்ந்து படிக்கும்போது. அப்ப இந்த கதையினுடைய முடிவு இப்படிதான் இருக்க போகுதா, அந்த பெண் இவனை விட்டுட்டு வரப்போறாங்களா இல்லையான்னு சொல்ல போறாங்களா அப்படின்னா ஒரு முடிவு அந்த இடத்துல வந்து அவங்க மாத்தி அந்த எழுதின விதம், அதை வந்து ஒரு நேரடியாக இல்லாமல் அதை சொல்ல வந்த விதம், அது எனக்கு ரொம்ப இந்த தொகுப்பில் பிடித்திருந்த ஒரு கதையாக இருந்தது ஆண் பொம்மைங்கிற கதை. மொத்தத்துல இந்த தொகுப்புல ஒவ்வொரு கதையும் பற்றி பேசலாம் என்றாலும் கூட இன்றைக்கு நான் வந்த நேரம் ரொம்ப தாமதமாக இருப்பதனால மொத்தமா இந்த தொகுப்பின் எனக்கு பிடித்திருந்த சில விஷயங்கள் மட்டும் சொல்லிட்டு விடைபெறேன். ஒண்ணு, ஒரு விஷயத்த சொல்லிட்டு இதுல வந்து ஒரு எளிமையான ஒரு மொழி இருக்குது. ஆனா அந்த எளிமையான மொழி அப்படிங்கிறது சில இடங்கள்ல வந்து ரொம்ப கூர்ந்து அவதானித்தால் அவர் என்ன, எதற்கடுத்து எந்த வரியை போடுறாரு அப்படிங்கிறதுல இருந்து அவர் சொல்ல வந்த விஷயத்த புரிஞ்சுக்க முடியும். முதல்ல மேம்போக்கா படிக்கும்போது அடுத்தடுத்து ஒண்ணு சொல்லிட்டே போறாரு இல்லையா அப்படின்னு தோணும் போது ஒரு வரிக்கும் அடுத்த வரிக்குமான அந்த அந்த கனெக்ஷனை நம்ம பார்க்கும்போது சொல்லாமல் விட்டது நிறைய நம்மளுக்கு புரியும். உதாரணத்துக்கு வந்து ஒரு வீட்டுல வந்து கணவன் வந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகல. அது வந்து ரொம்ப பெரிய அழுத்தமா அவர் மேல இருக்குது. அவருடைய மனைவி வந்து சொல்றாங்க, ஒவ்வொரு சின்ன வீட்டுல ரொம்ப பொருளாதாரத்துல ரொம்ப சிக்கலா இருக்குது. அவங்க வந்து ஒரு கல்யாணத்துக்காக போகணும் கிளம்புறாங்க. ஆனா அவங்களால போக முடியல. என்ன காரணம்னா அவங்க போட்டிருக்கிற அந்த துப்பட்டி ஒரு வெள்ளை கலர் துப்பட்டி தான் எங்க கல்யாணத்துக்கு போனாலும் அவங்க வந்து அதை தான் பயன்படுத்துவாங்க. அந்த வெள்ளை கலர் துப்பட்டியில 2 இடத்துல கிழிஞ்சிருக்கு, தையல் போட்டிருக்காங்க. இதோட எப்படி ஒரு கல்யாணத்துக்கு போகுது, ஆனா அந்த கல்யாணத்துக்கு போகலன்னு விட்டுடுறாங்க. இவருக்கு என்ன அப்படின்னா, ஒரு பர்தாவுக்காக 1000 ரூபாய் 2000 ரூபாய் எதுக்கு செலவு பண்ணணும் அப்படிங்கிறது இவருடைய வாதம். இந்த வாதம் வந்து ரொம்ப பெரிய பிரச்சனையாகி அது வந்து ஒரு மன்றம், அந்த ஊரில் ஒரு மன்றம் இருந்திருக்கு போல, அந்த மன்றத்துக்கு வந்து அந்த பிரச்சனை வருது. இது வரைக்கும் இந்த இடத்துல வந்துட்டு அந்த மன்றத்துல இருந்து அவர்ல உள்ள ஒரு அதுல ஒரு தலைவர் வெளியில வர்றாரு. வந்துட்டு இந்த பிரச்சனை எல்லாத்தையும் கேட்டுட்டு அவர் சொல்றாரு, இப்ப அவங்களுக்கெல்லாம் ஜமாத் இருக்கு, அதுல அவங்க சரி பண்ணிக்குவாங்க, நம்மளுக்கு எதுக்கு வீண் வம்பு அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிடுறாரு. அதற்கு இது வரைக்கும் சொல்லிட்டு அடுத்த வரிதான் எனக்கு ரொம்ப முக்கியமாகப்பட்டது. அதே முக்கியஸ்தர் தான் சிறுபான்மையினர் தலித்துகளினுடைய பிரச்சனையை நாம் கவனமாக கையாள வேண்டும் அப்படின்னு ஒரு இடத்துல முன் அவர் அப்படி பேசியதாக செய்தித்தாளில் இடம்பெற்றிருந்தது அப்படின்னு ஒரு வரி வருது. அந்த வரி இல்லைனாலும் ஒண்ணுமே இல்லை, ஆனா அந்த வரி தான் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருந்தது. அது அந்த கதையின் போற போக்க பார்த்து யாரும் வந்து அரசியலை வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டாம், அவர் மனதில் இருக்கிறத அப்படி இதுதான் என்று பிரச்சாரமாக சொல்ல வேண்டாம், அந்த மாதிரி இந்த மாதிரி சின்ன சின்ன இடங்கள்ல அவர் சொல்லிக்கிட்டே போற விதம் எனக்கு ரொம்ப பிடித்திருந்தது. இதே மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் மௌலவியின் மகள் அப்படின்னுட்டு அடுத்த வரி அதனால் அப்படிங்கிற மாதிரி எந்த கன்ஜெக்ஷன் எந்த வேர்டுமே கொடுக்காம அவர் எழுதுறாரு, அவள் பொறுமையின் எல்லை வரை அவளுடைய கணவனுக்காக அவள் பணிந்து போனாள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வரி இருக்கும். அந்த இடத்துல அதனால் அப்படின்னு போட்டிருந்தா அந்த இடத்துல இதுதான் அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனா அவர் அந்த சேர்க்காம அப்படி சில இடங்கள்ல சொன்ன விதம் எனக்கு இந்த தொகுப்பு முழுக்கவே அப்படி நம்மளுக்கு கிடைக்குது. அவருடைய இந்த கதைகள்ல வந்து பால்ய கால காதல்கள் பற்றியான ஒரு கதைகள் உண்டு, காதலியை இழந்த கதைகள் உண்டு, ஒரு மர்மமான ஒரு அமானுடமான ஒரு பெண்களினுடைய கதைகள் உண்டு, ஜின்களை பற்றிய ஒரு கதைகள் உண்டு, அதுக்கப்புறம் உதவி இயக்குநர்கள் படும் பாடுகள் இந்த கதைகளில் எல்லாமே இருக்குது. எல்லாம் கடந்து இதை படித்து முடிக்கும் போது எனக்கு தோன்றியது என்ன அப்படின்னா, இன்று வந்து ஒவ்வொரு மாநிலங்களிலும் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய ஒவ்வொரு இனத்திற்கும் ஒவ்வொரு சமூகத்திற்கும் வெவ்வேறு கலாச்சாரங்கள் இருக்கும். கன்னியாகுமரியில இருக்கிறது மாதிரி கூட இருக்காது தஞ்சாவூர் பகுதியில இருக்கிறது. அவர் சொல்ற மாதிரி சண்முக நதியிலிருந்து காவேரி கரைக்கு வர்றதே வந்து ஒரு பெரிய டிராவலா இருக்கிற இருக்குது அப்படின்னு அவர் சொன்னது மாதிரி இங்க தாமிரபரணி கரையில உள்ள ஒரு கலாச்சாரம் மாதிரி இருக்காது தஞ்சாவூர், தஞ்சாவூர் மாதிரி இருக்காது இங்க கூவம் நதிக்கரையிலோட இருக்கிறது. இப்படி இருக்கும்போது வெவ்வேறு கலாச்சாரங்களை வெவ்வேறு பார்வைகளை நாம எப்படி தெரிஞ்சுக்கிறது? நியூஸ் பேப்பர் மூலமாகவா, செய்தித்தாள் மூலமாகவா, அல்லது யூடியூப் சேனல்கள் மூலமாகவா, அல்லது திரைப்படங்கள் மூலமா, நெட் சீரிஸ் மூலமாக, அதெல்லாம் ஓர் அளவுதான். ஆனால் அதையெல்லாம் கடந்து நாம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கு ஒரு பெரிய திறப்பாக இலக்கியம் தான் இருக்குது. இது போன்ற இலக்கியங்கள் இன்று ஒரு வெவ்வேறு விஷயங்களை பேசுது. நம்ம வந்து வெஸ்ட் பெங்கால்ல எழுதப்பட்ட ஒரு ஒரு சமூகத்தின் பின்னணியில நம்ம படிக்கும் பொழுது அது வேறு மாதிரியாக இருக்குது. இங்க தமிழில் எழுதப்படும் பொழுது நம்ம படிக்கும்போது வேறையா இருக்குது. இதே இது கொஞ்சம் மலையாளத்துல அவங்க வைக்கம் முகமது பஷீரினுடைய கதைகள் வந்து வேற மாதிரியான ஒரு உலகத்தை நம்மளுக்கு காட்டுது. வெவ்வேறு உலகத்தை நமக்கு காட்டுறதுனாலதான் நம்மளுக்கு இலக்கியத்தின் மேல வந்து ஒரு பெரிய ஒரு ஈடுபாடே வருது. ஆனா இன்றைய காலகட்டத்துல நம்மளுக்கு கொஞ்சம் அச்சம் தர்ற விஷயமா என்ன இருக்குதுன்னா, இங்கிருந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்குமான அத்தனை பேரினுடைய பிரச்சனையும் ஒரே ஒரு இடம் நோக்கி போகும் பொழுது இலக்கியமும் அதற்கான முகத்தை மாத்திட்டு ஒற்றைத்தன்மையோட பயணிக்க வேண்டிய சூழல் இருக்குது. அதற்கு நாம அவர்களை அதை நோக்கி தள்ளுகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்குடைய யதார்த்தமாக இருக்குது. அப்படிப்பட்ட இடத்துல கீரனூர் ஜாகிர்ராஜா மாதிரி உள்ளவர்கள் மிகுந்த வலுவான சில குரல்களை அவங்க தர்றாங்க. அவங்க வந்து இப்படித்தான் அப்படின்னு கத்தியெல்லாம் எங்கேயுமே அவங்க வந்து பேசல. எந்த இடத்துலயுமே வந்து எங்களுக்கு இப்படி ஒரு கழிவிறக்கத்தையும் அவர்கள் எங்கேயுமே கோரலை. எந்த கதையிலையுமே அப்படி ஒரு கதாபாத்திரம் கூட அப்படி இல்லை. மிக ரேரா சில பேர் மட்டும் அது கதாபாத்திரத்தின் வழியாக சொல்றாங்க, அவங்களுடைய பிரச்சனைகளை தான் சொல்றாங்களே தவிர வேற எங்கேயுமே கோரலை. ஆனால் கேட்க வேண்டியதையும் சொல்ல வேண்டியதும் மிக அழுத்தமாக பதிவு செய்கிறார்கள். அதற்கு அவர் தன்னுடைய படைப்பு, தன்னுடைய பலமான இலக்கியத்தையும் எழுத்தையும் அவர் கையாள்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தொடர்ந்து அவரை வாசிக்கும் பொழுது என்னால் அதை புரிந்து கொள்ள முடிந்தது. இந்த நிகழ்வினை ஏற்பாடு செய்த திரு காளிபிரசாத் அவர்களுக்கும் நற்றுணை நண்பர்களுக்கும் திரு எழுத்தாளர் திரு கீரனூர் ஜாகிர்ராஜா அவர்களுக்கும் உங்களுக்கும் நன்றி.